TVS Apache RR 310 புது வண்டி ரேட்டுங்க. 2024 வருஷத்து. இன்ஜின் சிசி 312 சிசிங்க. மைலேஜ் வந்து 34 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து 6 ஸ்பீடு. வண்டி வெயிட்டு வந்து 174 கிலோங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 11 லிட்ரு பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. சீட் ஹைட்டு வந்து 810 எம்எம்ங்க. வண்டி ரேட்டு எக்ஸ்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 2,72,000 ரூபாங்க. ஆர்டிஓ செலவு வந்து 33,615 ரூபாங்க. இன்சூரன்ஸ் வந்து 14,212 ரூபாங்க. ஸ்டாண்டர்ட் ஆஷூரன்ஸ் ஃபீஸ் வந்து 2027 ரூபாங்க. ஆன்ரோட் ப்ரைஸ் வண்டி எல்லா ரேட்டு சேர்த்து 3,21,854 ரூபாங்க. இப்போ நீங்கள் அப்பாச்சி RR 310 புது வண்டி எடுக்கணுன்னா 3,21,854 ரூபாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.